இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன கொண்டு வந்து சேர்க்க போகிறேன்னா, நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பெரிய லெவலில் மக்கள் பேசுகிறதா என்னால் உணர முடியுது. ஆனால் இதில் நம்ம ஆறு விஷயங்களை பேசணும், நம்ம ரெண்டை மட்டும் பற்றி தான் பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் என்னோட ஆதங்கமாக இருக்குது. ஆறு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போது ஒன் பை ஒன்னாக தெளிவாக. அதே நேரம் அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழுவில் seeman அவர்களோட உடை, seeman அவர்கள் பேசின விஷயத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது அவங்களோட வேலையாக அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடியவங்க ஒரு காணொலி, ஒரு புகைப்படத்தை போட்டு அங்கேருந்து அந்நியாருங்க இங்கே தூக்கி உட்கார வச்சிட்டாங்க பாத்தியா, அங்கேருந்து சேரை ஒதுக்கி பக்கத்துல இருந்த ஆளை அங்கே அனுப்பி விட்டு இங்கே உட்கார வைக்கிறாரு, அடுத்த முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏ பாத்தியா, வாரிசு அரசியலை விமர்சிக்கக்கூடிய seeman அவர்கள் அந்நியவர்களை பக்கத்தில் அமர வைக்கிறது மூலமாக அடுத்த பொதுச் செயலாளர் ஆக்க போறாரா, கட்சியில் பதவி கொடுக்க போறாரா, இந்த மாதிரி வந்து இந்த பொதுக்குழுக்கு எதிரான அஜெண்டாவை நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடியவங்க பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. நான் கிளியராக ஆறு விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த பொதுக்குழு நடந்ததுக்கான காரணம், இதில் seeman அவர்கள் செஞ்ச செயல்கள், அதே நேரம் seeman அவர்களை விமர்சிக்கக்கூடிய இந்த கடைசி நம்ம பேசணும்ல இந்த பகுதி, இது சார்ந்த விளக்கங்கள், இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போது உங்களோட பிஸி ஷெடியூலில் நாம் தமிழர் கட்சி பொதுக்குழு அப்படின்னு ஒரு செய்தி வரும்போது இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர் வியூவாக இதில் இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த பொதுக்குழு அப்படிங்கிறது ஏன் நடக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு கட்சி அப்படிங்கிற ஒன்று தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்டால் வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழு நடத்தணும், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செயற்குழு நடத்தணும். அதன் அடிப்படையில் seeman அவர்கள் நேத்திய தினம் பொதுக்குழு கூட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதன் மூலம் அண்ணன் மறைமுகமாக எதுவும் சொல்ல வராங்களா, அதாவது கூடப்பட்ட இடம் மூலமாக வாக்காளர்களுக்கு மறைமுகமாக எதுவும் தகவல்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மறைமுகமாலாம் எதுவும் பண்ணலை. இந்த பொதுக்குழு கூடப்பட்ட இடம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி மண்டபத்தில் தான் அந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்காங்க. மாநில நிர்வாகிகள் உட்பட மாவட்ட செயலர்கள் உட்பட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இந்த பொதுக்குழுவில் கலந்துக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரம் பேர் பங்கெடுத்த எல்லா கட்சியும் நடத்தக்கூடிய அளவு இணையான பொதுக்குழுவாக இந்த பொதுக்குழுவும் இருக்கு. பெரிய பொருட்செலவுகளின் அடியும் அவங்களால முடிஞ்சளவு ரொம்ப தரமாகவே இந்த பொதுக்குழுவை நடத்திருக்காங்க. Number one point. Number two என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பொதுக்குழுவில் இந்த கட்சி என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தீர்மானம் மூலமாக சில விஷயத்தை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. எந்த கட்சி பொதுக்குழு நடத்தினாலும் அந்த கட்சியோட தீர்மானங்கள் என்ன, அதாவது கோர் ஐடியா என்ன அப்படிங்கிறது எல்லாருமே கவனிப்பாங்க. இதில் மொத்தம் பதினேழு தீர்மானம் போட்டிருக்காங்க. சில இது வேணும், சில இது வேணாம் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடை அந்த பொதுக்குழுவில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. கட்சி தீவை மீத்தாகணும், இது எங்களோட கோரிக்கை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க, இந்த இயந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குச்சீட்டு முறை கொண்டு வந்தால் அந்த இயந்திரங்களை அகற்றிடலாம், வாக்குச்சீட்டு அடிப்படையில் எலெக்ஷனை சந்திக்கிறது எங்களோட நிலைப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழர்கள், அதாவது தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுறாங்க. இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது இந்த பொதுக்குழுவில் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுக்குழுவில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மிகப்பெரிய லெவலில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை செஞ்சாக வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற அவங்க நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மொத்தம் பதினேழு விஷயங்களை இந்த பொதுக்குழுவில் தீர்மானங்களாக சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பதினேழு விஷயங்களை எடுத்து பார்த்தா எப்போதுமே நாம் தமிழர் கட்சி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இங்கே சொல்லியிருக்காங்களே தவிர புதுமையாக எதுவும் இந்த பொதுக்குழு தீர்மானங்கள்ல இல்லை. இந்த கட்சி ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ அதுதான் அந்த பொதுக்குழு தீர்மானத்திலையும் சொல்லியிருக்காங்களே தவிர புதிய தீர்மானங்கள் இல்லை வித்தியாசமான நிலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. பதினேழு விஷயங்கள் எப்போதுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது நம்பர் டூ. நம்பர் த்ரீ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுல சில நூல் வெளியீடு அப்படிங்கிற விஷயத்தையும் seeman அவர்கள் நடத்தியிருக்காங்க. வீரப்பன் பெயரால் மனித வேட்டை அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. பாஜகவின் பி டீம் யாரு அப்படிங்கிற புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இரு புத்தகங்கள் இந்த விஷயத்துல வந்து வெளியிடப்பட்டிருக்கு, இந்த பொதுக்குழுல வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தானியங்கி முறையில் உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த ஆப் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆப்பை seeman அவர்கள் இந்த பொதுக்குழுவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரத்த தான ரத்த தானம் சார்ந்த பேனர் ஒன்னையும் அறிமுகப்படுத்தினதா சொன்னாங்க. இந்த பேனர் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது புகைப்படம் எனக்கு கிடைக்கல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயமும் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த பொதுக்குழுவில் நூல் வெளியீடும் நடந்திருக்கு, ஆப் வெளியீடும் நடந்திருக்கு, பேனர் வெளியீடும் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாலாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா seeman அவர்களோட பேச்சு. seeman அவர்களோட பேச்சை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வடமாநில தொழிலாளர்கள் அதிகப்படியாக இங்கே வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தன்னோட கவலையை பதிவு செஞ்சிருக்காங்க. இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய விஷயத்தை இந்த பொதுக்குழுவிலையும் வலியுறுத்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக seeman அவர்கள் சமீபத்தில் சில நிலைப்பாடில் ரொம்ப அழகான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அழகான மாற்றம் என்னன்னா, வேற மொழி ஒழியணும்னு நான் சொல்ல மாட்டேன்பா, என் மொழி வளர்க்கணும்னு நான் சொல்லுவேன். வேற மொழியை என் மேலே திணிச்சினா திணிக்காதான்னு சொல்லுவேன். ஆனால் வேற மொழியே வேணான்னு சொல்ல மாட்டேன், அந்த மொழியை அழிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். என் மொழி வளரணும், என் தமிழ் வளர்றதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் அவர்கள் சமீபத்தில் இந்த நிலைப்பாடை கமலஹாசன் அவர்கள் தான் ஆரம்பத்திலேருந்து இந்த விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ seeman அவர்களும் தொடர் சிந்தனையின் காரணமாக இந்த பக்கம் நகர்ந்து போறார் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஐந்தாவது விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நாம் தமிழர் கட்சியோட அந்த கூட்டணி, இந்த கட்சியோட கூட்டணி அந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் பேசப்படுது. ஆனால் அண்ணன் அவர்கள் பொதுக்குழுவில் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து தான் இயங்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனும் எங்கள் கட்சிக்கு ரொம்ப முக்கியமானது, நாங்கள் தனித்து தான் செயலாக்க போகிறோம், தனித்து தான் பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏழு சதவீத வாக்கு வங்கி இப்போ நாங்கள் வச்சிருக்கோம். நான் கூட்டணி வச்சேன்னா zero point zero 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 அஞ்சு இந்த பர்சன்டேஜுக்கு நான் போயிடுவேன், நான் கூட்டணி வைக்க மாட்டேன், அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த யூக செய்திகளுக்கு பொதுக்குழுவில் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது பேர் யார் நிற்க போறா அப்படிங்கிற தெளிவு எங்கள்கிட்ட இருக்குது. யார் நிற்க போறா அப்படிங்கிறத எப்போ அறிவிக்க போறோம்னா, எப்போ லோக்சபா தேர்தல் தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அதற்கடுத்து எங்கள் வேலையை நாங்கள் ஒரே மேடையில் நாங்கள் அறிவிச்சிருவோம். ஒரே மேடையில் இருபது ஆண்கள் இருபது பெண்கள் இருப்பாங்க. இவங்க மூலமாக எங்களோட வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திடுவோம். கட்சி சார்ந்து யார் வேட்பாளர் அப்படிங்கிற தெளிவு எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பொதுக்குழுவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக ஃபைனலாக சீமானவர்களோட மனைவி பக்கத்தில் வந்து அமர்ந்த அந்த ஒரு நிகழ்வு. சீமானவர்களோட மனைவி முதல் முதலாக அந்த பொதுக்குழுவில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி எனக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் அவங்க அந்த பொதுக்குழு செயற்குழுலாம் கலந்துக்கல, சீமானவர்கள் தான் முழுமையாக இயங்கிட்டு இருந்தாங்க. அவங்க மனைவி வந்து சீமானவர்கள் பின்னணியில் இயங்குனாங்களே தவிர மீடியாவுக்கு முன்னாடி அவங்க இயங்கலை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே வந்திருக்காங்க. அதில் சீமானவர்கள் வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு ஆளுமை. அதாவது திமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு சொல்லி கட்சி பேதம் இல்லாமல் எல்லாரையுமே வாரிசு அரசியலை திணிக்காதீங்க அப்படிங்கிற நிலைப்பாடை சீமானவர்கள் தொடர்ச்சியாக எடுப்பாங்க. ஆனால் தன்னோட மனைவி மட்டும் என் பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாரு, அது என்னப்பா இவருக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா? வாரிசு அரசியலை தெளிவாக எதிர்க்கக்கூடிய சீமானவர்கள் இப்படி அவரோட மனைவியை கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது எந்த அளவு சரியா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு எதிராக பெரிய லெவலில் கேட்கப்படுது. இந்த கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கு. வாரிசு அரசியலை சீமானவர்கள் எந்த அளவு எதிர்த்தாங்கன்னா, ஓபிஎஸ் அவரோட பையன் வந்து தேனியில் வந்து போட்டிட்டாங்க ரவீந்திரநாத் அவர்கள். இதற்கு ஆதரவாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வாரிசுக்கு பிரச்சாரம் பண்றார் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த சமயத்தில் சீமானவர்களை பேசியிருந்தாங்க. ஸோ கட்சி பேதம் இல்லாமல் அண்ணன் வாரிசு அரசியலை எதிர்க்கும் போது இந்த யதார்த்தத்தையும் அண்ணன் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு வாரிசு அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களோட தனிப்பட்ட அந்த கொள்கை கோட்பாடை நசுக்கக்கூடாது. இன்னாரோட மகன் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த ஒரு சுதந்திரத்தை அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இன்னாரோட மகன்னா அவர் வேற தொழிலுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னாரோட மகனுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களும் இந்த அரசியலை பயணிக்கலாம் அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை சீமானவர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சீமானவர்களோட மனைவி வந்து ஒரு வக்கீல் தொழில் செய்கிறவங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க பெரிய லெவலில் எதுவும் வழக்குகளை சிக்கிக்கிட்டா பின்னணியில் இவங்க பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரோட வழக்குகளை ஆஜராகி வெளியே கொண்டு வர முயற்சியில் பின்னணியில் மிக தீவிரமாக சீமானவர்களோட மனைவி பயணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு ஆல்ரெடி சீமானவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானவர்களோட மனைவி சீமானவர்கள் எப்பப்பெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிறாரோ அப்பப்பெல்லாம் நீங்கள் சுற்றுப்பயணம் போங்க, நீங்கள் கட்சியை வழங்க, அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற அந்த ஊன்றுகோலாக இருக்காங்க. அண்ணன் அவர்கள் கட்சியை வளர்க்குறதுல அந்நியவர்களோட பங்களிப்பு மிகையானது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே தாங்க மற்ற கட்சியிலையும். ஸோ சீமானவர்களோட மனைவி எவ்வளோ முக்கியமானவங்க அந்த கட்சிக்கு அப்படிங்கிறது சீமானவர்கள் உணர்ந்ததுனால தான் பொதுக்குழுவில் தன்னோட பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. தன்னோட மனைவி அப்படிங்கிற காரணத்துக்காண்டி அண்ணன் இந்த வேலையை செய்யலை. மனைவி அப்படிங்கிற காரணத்துக்காண்டி செஞ்சிருந்தாங்கன்னா முதல் பொதுக்குழுவிலே கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க கட்சியில் ரொம்ப தீவிரமாக பணியாற்றுறாங்க, இவங்களுக்கு ஊரிய அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பொதுக்குழுவில் தன்னோட பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. இந்த யதார்த்த அரசியலை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதே ஃபார்மெட் தான் மற்ற கட்சிக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து அந்த கட்சியில் வந்து பெரிய லெவலில் ஏற்றுக்கிறாங்க. அவருக்கு இளைஞரணி பதவி கொடுக்கும்போது கட்சிக்காரங்க யாருமே எதிர்க்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட வாரிசு அரசியலை வாக்களிக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்கள் அந்த கோவத்தை எங்கே காமிப்போம்னா எலெக்ஷனில் காமிச்சுப்போம். ஸோ அவர் வாரிசு அப்படிங்கிறதுக்காண்டி அவருக்கு பதவி கொடுக்கக்கூடாது, வாரிசு அவர்கள் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் எம்எல்ஏ கேண்டிடேட்டோ எம்பி கேண்டிடேட்டோ முதலமைச்சர் கேண்டிடேட்டோ நிற்கக்கூடாதுன்னு கிடையாது.
அவர் நிற்கட்டும், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கட்டும். கட்சியோட ஜனநாயகத்தை அழிச்சிட்டு அவர் வாரிசாக வந்தாருன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ பொதுமக்களாகிய நாங்கள் வாக்களிக்கும் போது ரொம்ப தெளிவாக பண்ணுவோம். இப்போ seeman அவர்கள் அவரோட மனைவியை கட்சியோட பொதுச் செயலாளர் ஆக்குனாங்கன்னா கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஃபைன், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்குள்ளே மாறுபட்ட குழப்பம், கட்சியோட ஜனநாயகம் சாகடிக்க போது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வெளியே வந்துச்சுன்னா வாக்களிக்கிற நாங்கள் பார்த்துப்போம். அந்நியவர்கள் வந்து உண்மைக்குமே ஒரு உழைப்பாளி, உழைச்சி கட்சியோட பதவிக்கு வந்தாங்கன்னா ஃபைன், நாங்கள் டிக் அடித்து வாய்ப்பு கொடுத்துருவோம், எம்எல்ஏவோ எம்பியாவோ. இல்லை இவங்க வந்து ஜனநாயகத்தை அழித்து இவங்க வந்து எம்பியா எம்எல்ஏவா வந்திருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரிஞ்சுன்னா எலெக்ஷனில் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். அந்த யதார்த்த புரிதல், எந்த வாரிசை எதிர்க்கணும் எந்த வாரிசை எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அதே நேரம் வாரிசை பிளாங்கா இருக்கக்கூடிய அண்ணனோட நிலைப்பாடை மாற்றிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட அந்த பொதுக்குழு நடந்த சில விஷயங்களை முழுமையாக அந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்த்திருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.